அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் அட்டைக்கு குறிப்பாக ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நாளை நாட்கள் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், புதிய மாற்றங்கள், ரூபாய் ஆயிரம் யாருக்கு கிடைக்கும், என்ன புதிய விதிமுறைகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசு ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் அவ்வப்போது புதிய விதிமுறைகள், பல்வேறு மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் விரைவில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைவருக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக சென்னையில் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது. அடுத்தபடியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று புதிதாக ரேஷன் அட்டையில், அதாவது குறிப்பாக புதிய ரேஷன் அட்டை வந்து விண்ணப்பித்த நபர்கள் மீண்டும் அவர்கள் பெற்றுக்கொள்ளும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி விண்ணப்பித்த நபர்கள் தேர்தலுக்கு பிறகு புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ளும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அந்த நபர்கள் வந்து ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அதற்கு விண்ணப்பித்து வரக்கூடிய ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதங்களுக்குள்ள ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவங்களோட ரேஷன் அட்டையும் அவங்களோட ஆதார் அட்டையும் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். குறிப்பாக பேங்க்ல போயிட்டு கேஒய்சி இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது டைரெக்டாக உங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் உங்களோட ஆதார் கார்டும் கேஒய்சி நம்பர் நீங்கள் லிங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு விரைவில் ரூபாய் ஆயிரம் கொண்டு சேர்க்கப்படும். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட மாட்டாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான நபர்களாக இருந்தால், அதாவது இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இணைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.